விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சாவூர் மணி பேசுகிறேன். நீங்கள் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா விவசாய கண்காட்சி போட்டிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ rotawaiter, பூச்சிக்கொல்லி மருந்து, ட்ரோன் சம்மந்தப்பட்ட அனைத்து விவசாய கருவிகளும் மருந்துகளும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கண்காட்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு இந்த மூணு டேட்டில் கண்காட்சி நடத்துகிறாங்க. தஞ்சாவூர் மக்கள் யாராவது இருந்தீங்கன்னா வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் சார், என் பேர் அரவிந்தன். என் company Drona Technical Innovation India Private Limited. நம்ம வந்து பாத்தீங்கன்னா agriculture drone sale manufacture and sales and service. நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா டென் லிட்டர் வேரியன்ட் இருக்கு, சிக்ஸ் லிட்டர் வேரியன்ட் இருக்கு. இது பாத்தீங்கன்னா சிக்ஸ் லிட்டர். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு என்ன பர்பஸ்னா வயலுக்கு வந்து களைக்கொல்லி, பூச்சிக்கொல்லி இதுமாதிரி ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு இந்த களைக்கொல்லி வந்து பாத்தீங்கன்னா நம்ம களைக்கொல்லியோ பூச்சி மருந்தோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்டர் எப்பயும் நார்மலா மிக்ஸ் பண்ணி ஹெவி பாதி மருந்து யூஸ் பண்ணா போதும் நம்ம வயலுக்கு.
சாப்பிடலாம்.
ஆஹ் அதாவது நார்மலா ஃபார்மர் வந்து ஃபுல் டோஸ் யூஸ் பண்றாங்கன்னா இதுல பாதி பாதியை வந்து ராவா கொடுத்து நம்ம வந்து ஹெவி டோஸா கொடுக்குறாங்களா இது பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம கவர் பண்ணி வச்சிடலாம். ஸ்ப்ரேயிங் ஸ்ப்ரேயிங் ஆப்ரேஷன் களைக்கொல்லி பூச்சி மருந்து எதா இருந்தாலும் சரி. ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கை ஸ்ப்ரேயரை கம்பேர் பண்ணும்போது இது வந்து சூப்பராகவே இருக்கும் ரிசல்ட். பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஃபைவ் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம். அக்ரிகல்ச்சர் ட்ரோன் சேல்ஸும் பிளஸ் சர்வீஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் ஃபார்மர்ஸ்க்கும். யாராவது பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா இதோட ஆப்பர்ச்சுனிட்டி தெரிஞ்சுட்டு பண்ணணும். இது பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிடலாம். ஒரு ஒரு ஏக்கர் வந்து கவர் பண்றது ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். இது வந்து சார்ஜஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரையும் நான் சார்ஜ் பண்ணிருக்கோம். கிராப்ஸை பொறுத்து. லைக் பேடினா ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் சார்ஜ் பண்றோம். மைசி சுகர் கேன்லாம் இருந்ததுன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட மிஷினரி வாங்கி, அதாவது agriculture machinery ten year pro sixteen pro வாங்கி வாங்கி ஒரு புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கலாம் ஃபார்மர்ஸ்க்கு. நான் உங்க ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏரியா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு வைடா எல்லா இடத்துலயும் பேடி சோளம் எல்லாம் நிறைய கல்டிவேஷன் பண்ண இருக்கு. ஸோ ஆள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ப்ரேயிங்ஸ் வந்து இப்போ பாத்தீங்கன்னா டிமாண்டா இருக்கு, கிடைக்கிறது மருந்தடிக்கிறது டிமாண்ட் டிமாண்டா இருக்கு, ஆள் கிடைக்கிறது. ட்ரோன்ஸ் வந்து அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணாங்க.
C M Tractors.
Because வந்து இது பாத்தீங்கன்னா அட்டானமஸ் ட்ரோன் ஃபுல்லா ஆட்டோமேட்டிக்கலா நம்ம கண்ட்ரோல் பண்ணி பண்ற மாதிரி இருக்கு. ஆட்டோ ஆட்டோமேட்டிக், செமி ஆட்டோமேட்டிக், manual எல்லாமே இருக்கும்.
Grow your crops
எல்லாம் அட்வான்ஸ் டைப் ட்ரோன் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
இதெல்லாம்.
ஓகேங்க.
ஆ ஓகே.
பாத்தீங்கன்னா ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா பத்து லிட்டர் கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய் வருது. பதினாறு லிட்டர் கெப்பாசிட்டி வந்து மூன்று லட்ச ரூபாய் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாள் ஆஃபர் ஸ்டால் ஆஃபர்னால மூணு நாளைக்கு இந்த ஆஃபர் கொடுத்துருக்கலாம். மேலும் வேற வேற டீடைல்ஸ் வேணும்னா அப்படியே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். போயிட்டு இந்த மிஷினரி வாங்கினீங்கன்னா நம்ம ஒன் இயருக்கு வாரண்டி வந்துடும். லைஃப் லாங் சர்வீஸ் ஃப்ரீயா வந்துடும். ஒன் இயருக்கு வாரண்டி வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் வாரண்டி பிளஸ் உங்களுக்கு ஏதாவது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் எதனா வேணா அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணி ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. சர்வீஸ் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் எப்போ எடுத்திருந்தாலும் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது இல்லாம ஒன் வீக் ட்ரைனிங் கொடுத்துருவோம். ட்ரோன் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங் ஒன் வீக் கொடுத்துருவோம். Thanks.
விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்க நம்ம ரொட்டவேட்டை பத்தி பார்க்க போறோம். கண்காட்சி நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு நீங்க ஒரு விவசாயம் பண்ணணும்னாலே நமக்கு ரொட்டவேட்டர் கண்டிப்பா தேவைப்படும். அது நமக்கு எந்த ரொட்டவேட்டர் நமக்கு நல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா லிம்கன் ரொட்டேட் நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எனக்கு மெக்கானிக்ல. அது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொட்டேட்டர் பாத்தீங்கன்னா லிம்கன் ரொட்டேட்டர் இப்பதான் வந்துருக்கு நம்ம தஞ்சாவூர் ஏரியாக்குள்ள. ரொட்டேட்டர் நல்லா சூப்பரா இருக்கு. கிட்டத்தட்ட நானே ஒரு ஆறு ஏழு ரொட்டேட்டர் கொடுத்துருக்கேன். அது இல்லாம கம்பெனி ஸ்டாஃப் வந்து இங்க இருக்காங்க. உங்க பேரு பாத்தீங்கன்னா காளிதாசன் உங்க பேரு.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து காளிதாஸ். நான் lemken rotawaiter கம்பெனில டெரிட்டரி மேனேஜரா சவுத் தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்கேன். அந்த lemken பார்த்தீங்கன்னா ஜெர்மன் பிராண்ட். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பத்தஞ்சு வருஷம் கம்பெனி. ஃபர்ஸ்ட் ரிவர்சபிள் ப்ளோ நம்ம போட்டோம். ரிவர்சபிள் ப்ளோ வந்து அந்த ஹைட்ராலிக் சிறகு கலப்பு மண்ணை பெரட்டி போடுற மிஷின். அதுல ரெண்டு மாடல் இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தென்னை மட்டை அடிக்கிற மிஷின் இருக்கு. அதுல தென்னை மட்டை, வாழை எல்லாமே ஓட்டிக்கலாம். அதுக்கு அடுத்து
தென்னை மட்டையில வந்து உங்களுக்கு கண்டிப்பா லோடு அவ்வளவு வாங்கி எல்லாமே சின்ன சின்ன சீ போட்டுருவாங்க. அது மாதிரி பொடி பொடி ஆக்கிடும்.
பொடி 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 ஆக்கிடும். தென்னை மட்டை, வாழை, முருங்கை, பருத்தி, மிளகாய் செடி எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா பொடி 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 போட்டு ஆக்கிடும்.
அது இல்லாம மைலேஜ் எதுவும் டிஃப்ரெண்ட் இது இருக்குமா? வண்டி பிடிஎம் தான் சுத்த போகுது.
பிடிஓ மட்டும் தான் சொல்லுவோம். ரொட்டவேட்டர்ல போற டீசலை விட மல்ச்சர் தான் உங்களுக்கு டீசல் வந்து குறைச்சு தான் போகும்.
ஓகே.
ஏன்னா வண்டிக்கு பெரிய லோடு கிடையாது. மண்ணை மண்ணை விட்டு தொடாம தான் ஓடும். மண்ணை தொடாம ஓடும்போது டீசல் குறைச்சு தான் போகும்.
அந்த ஸ்பேர்ல வந்து இப்ப உங்களுக்கு வந்து சர்வீஸ் எப்போ எத்தனை வருஷம் ஃப்ரீ சர்வீஸ், எவ்வளோ சர்வீஸ் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் செலவாகும்?
ஆ ரொட்டவேட்டர் பொறுத்த அளவுக்கு டெய்லி ஓட்டும் போது பிடிஓ சைட்ல கிரீஸ் அடிக்கணும், அது தேவையான விஷயம். அதுக்கப்புறம் பேரிங்க்கு அந்த பக்கம் வந்து ஐம்பது மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் அப்ளை பண்ணுவோம்.
Okay.
Centre gear box, side gear box இரநூத்தம்பது மணி நேரம் அல்லது முந்நூறு மணி நேரத்துல ஆயில் மாற்றணும். இதுக்கு நம்ம ஷோரூம் வந்து பட்டுக்கோட்டை பைபாஸ்ல சப்சிடி வச்சு எல்லாமே சாரு அதுக்கு உண்டான சர்வீஸ் செட்டப் எல்லாமே இருக்கு. நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்.
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெஷின் எடுத்தா கடைசி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணும்போது சர்வீஸ் தான்.
சர்வீஸ் நீங்களே பண்ணி தரலாம்.
எல்லாம்
இப்போ வந்து லோன்லாம் எப்படி இதில் பண்ணி தரலாம் அதுங்க?
ஆ லோன் போட்டு கொடுக்கலாம். ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒன்று இருபது ஒன்று முப்பது மிஷின் தராங்கன்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் முன்மணம் கட்டினா போதும்.
முப்பது ரூபா கட்டினா சிபில் ஸ்கோரை பொறுத்து தானே இருக்கு.
போதும். போட்டு வேற குறைஞ்ச முன்மணம். ஆமா ஆமா ஒவ்வொரு கஸ்டமரோட பேங்க்ல உள்ள சர்வீஸ் கொடுத்துருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா டிவிஎஸ் கிரெடிட்ல லோன் போட்டு தரோம்.
இப்போ இந்த ரொட்டேட் எடுக்கணும்னாலும் ஏழுநூறுல இருந்து எட்நூறுக்குள்ள இருக்கும் சிபில் ஸ்கோர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. நீங்க முப்பது ரூபா கட்டிட்டு நீங்க வந்து லோன்ல போட்டு வண்டி ரொட்டேட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ரொட்டேட் பாத்தீங்கன்னா சேத்துல இருந்து மிதந்து போகுது. அது உழவு உங்களுக்கு சீரா அப்படியே சீரா வரும். அது மட்டும் இல்லாம மைலேஜ் நல்ல மைலேஜும் தருது.
மற்றபடி விட்டு கேட்போம். அண்ணா வேற லோனு ஓகேண்ணே, வாரண்டி இதெல்லாம்
வேற லோனுக்கு அப்புறம் வாரண்டி பாத்தீங்கன்னா கியர் பாக்ஸுக்கு ரெண்டு வருஷம் தரும்.
கியர் பாக்ஸ் ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம். இப்போ சென்ட்ரல் கியர் பாக்ஸ் இருக்குல்ல, central gear box, side gear box, பைப்புக்குள்ள main soft வரும், உங்களுக்கு தெரியும்.
ஆ சரி.
இந்த மூணு பொருளுக்குமே ரெண்டு வருஷம் வாரண்டி தரும்.
ஆ
மற்ற பொருள் எல்லாத்துக்கும் ஒரு வருஷம் வாரண்டி.
ஆ
மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட், அதாவது உற்பத்தி குறைபாடு எதானாலும் ஒரு வருஷத்தை பண்ணி கொடுத்துருவோம். மூணு பொருளுக்கு மட்டும் வாரண்டி கவர் ஆகாது. Oil seal, P T O shaft, bearing. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு கஸ்டமர் பிடிஓ சாஃப்ட்டுக்கு பேரிங்.
ஆயில் சீலு பிடி சாஃப்ட்டுக்கு. ஓகே, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேய்மான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் பார்த்தீங்கன்னா சீலு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேரிங்கு, மூணாவது பார்த்தீங்கன்னா பிடி சாஃப்ட்டு. பிடி சாஃப்ட் போகிறப்ப உங்களுக்கு தேய்மானம் ஆகும், பேரிங் தேய்மானம் ஆகும். அதாவது அதிக லோடு கொடுத்து அது இல்லாமல் தேய்மானம் ரொம்ப ஆகும், அதனால உடைய வாய்ப்பு இருக்கு. சீல் பார்த்தீங்கன்னா அது தேய்மான பொருள், ஓடிக்கிட்டே இருக்கப்ப அதுவும் ஒரு ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அதிக இடையில உங்களுக்கு வராது, கொஞ்ச நாள் கழிச்சு சொல்றேன். அந்த சீல் பார்த்தீங்கன்னா தேய்மானம் ஆகும், சீல் லீக்கேஜ் ஆகும். இந்த மூணு வாரண்டியில வராதுன்னு சொல்றாங்க அந்த அண்ணன்.
அந்த டோர்ல வர ஸ்ப்ரிங் இருக்குல்ல, அந்த ஸ்ப்ரிங் எல்லாம் பாத்தீங்கன்னா டோர் அடி வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
ஆ
காரணம் என்னன்னா, உங்க தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா பின்னாடி மண்ணை தள்ளுவீங்க.
ஆமா.
அந்த மண்ணை தள்ளும் போது அந்த ஸ்ப்ரிங்கும் வளையாது, டோரும் வளையாது.
ஆ
மற்றதை விட டோரோட லைஃபும் ஸ்ப்ரிங்கோட லைஃபும் நல்லா இருக்கும். நமக்கு கனமா கொடுத்துரும். இது வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி அந்த ஸ்ப்ரிங்கே டோர் மாட்டுறது சொல்ல.
சரி, இப்போ அஞ்சு அடி ரொட்டேட்டர் என்ன கட்டுங்க? அது
அஞ்சடி வந்து இப்ப நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது ஒண்ணு பதினஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒன்று பதினஞ்சு.
மானியம் இல்லாத விலையில ஒண்ணு பதினஞ்சுக்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
இந்த டீலர் எங்க இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பைபாஸ் ஒரத்தநாடு போற வழியில பாத்தீங்கன்னா ஆஹ் சக்தி டீலர்னு இருக்காங்க. சக்தி பேர் வந்து கடை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து M F, New Holland, John Deere, Sonalika spare parts எல்லாம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா லிம்கன் டீலர் இவங்க தான் ரொட்டேட்டர் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ஸ்பேரு, பேரிங்கு எல்லாம் சீல் எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க ரொட்டேட்டர் அப்படி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே நிற்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்களுக்கு தொடர்பு பண்ணி பேசுங்க. நீங்க அவங்க வந்து உங்க டீட்டெயில் என்ன ரேட்டு ஆஃபர் என்ன போயிட்டுருக்கு, நீங்க அவுட் அடிச்சு பேசுங்க, அவங்க பேசுவாங்க உங்களுக்கு. அவர் பேர் பார்த்தீங்கன்னா புகழேந்தி அவங்க பேரு, அந்த டீலர் பேரு. நீங்க அவருக்கு கால் பண்ணி பேசுங்க, உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியே கொடுப்பாங்க. இந்த இந்த வீடியோ எங்கேருந்து பார்த்தா தஞ்சாவூர் மட்டும் தான் நான் டீலர் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா இதே லிம்கன் ரொட்டேட்டர் இருக்கு. நீங்க மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இதை பத்தி யூஸ் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும், ரிசல்ட் நல்லா இருக்கும். உங்க ஏரியால மற்ற பிராண்ட் ஓடிட்டு இருக்குன்னா இந்த இந்த பிராண்டை ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். வணக்கம், நான் தான் உங்க தஞ்சாவூர் மணி. நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம்.
இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம தென்னை தென்னையை தாக்கக்கூடிய காண்டாமிருகம் வந்து சிவப்பு கொண்டு வந்து அதை கண்ட்ரோல் பண்றது எப்படின்னு பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து நெல்லுல வந்து அதிகமான தூர் வடிக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்க போறோம். விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அருணேஸ்வர். நாங்க குரோயோர் ஃபார்ம்ஸ்ல இருந்து பேசுறோம். ஆஹ் எங்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம தஞ்சை பகுதிகளில் வந்து தென்னை விவசாயிகள் வந்து அதிகம். ஸோ தென்னையில வந்து காண்டாமிருகம் வந்து சிகப்பு பூண்டு வந்து இந்த ரெண்டு வந்து தாக்கமும் வந்து அதிகமா இருக்கும். ஆஹ் இதை வந்து கவர்ந்தெழுக்கக்கூடிய இனக்கவர்ச்சி புழு நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ஏக்கருக்கு ரெண்டு வைக்கணும்.
இதுக்கு வந்து மியூருன்னு சொல்லுவாங்க. இதான் அந்த இனக்கவர்ச்சி பொறி. இது பேர் வந்து பக்கெட் ட்ராப்னு சொல்லுவாங்க. ஆஹ் இது வந்து காண்டாமிருக வண்டுக்கான இனக்கவர்ச்சி பொறி. அதே மாதிரி சிகப்பு கூன் வந்து அது வந்து ஒரு செட்டு வந்து முன்னூத்தி எழுபது காண்டாமிருகம் வந்துட்டு, சிகப்பு கூன் வந்துட்டு இருநூத்தி எழுபது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் நம்ம கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க நம்ம கொரியர் பண்றோம். நெக்ஸ்ட் வந்து நெல் விவசாயிகளும் வந்து நம்ம தஞ்சை வந்து அதிகமா இருக்காங்க. நெல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா தூர் வந்து வெடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட வேம் அப்படிங்கிறது இருக்கு. இது ஏக்கருக்கு வந்து மூணு கிலோ வந்து பரிந்துரை. நடவு நட்டு முதல் ஒரு வாரத்துக்குள்ள இதை வந்து நம்ம வந்து ஏகமா வந்து இறைச்சி விடணும். இது நீங்க உரத்தோட கலந்தும் போடலாம். ஏக்கருக்கு மூணு கிலோ அப்படிங்கிற விதத்துல போடுறப்ப உங்களுக்கு தூர் வந்து ஒரு இதுக்கு வந்து அறுபதுல இருந்து தொண்ணூறு தூர் வந்து நல்லா வரும். அதனால ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு பத்து மூட்டையாவது அதிகமான மகசூலும் உங்களுக்கு வந்து கிடைக்குது. பயிரும் வந்து நல்லா வளர்ச்சி இருக்கும். ஆஹ் பூச்சி தாக்கம், நோய் தாக்கம் வந்து வேம் போடுறப்ப கம்மியா இருக்கும். விவசாயிகள் வந்து நம்ம அதிகமா வந்து நெல் விவசாயிகள் நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க நம்ம கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி குருத்து பூச்சி, புகையான் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பூச்சும் வந்து அதிகமா தாக்கும். அதுக்கு நம்ம கிட்ட வந்து இந்த இன ஆஹ் மஞ்சள் நிற ஒட்டுமட்டை பொறிகள் வந்து நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி பன்னெண்டு டிராப் அப்படின்னு டிராப்பும் நம்ம கிட்ட வந்து இருக்கு. அதுக்கு வந்து இந்த லூர் வந்து இருக்கும். இது வந்து பன்னெண்டுங்கிற விதத்துல ஏக்கருக்கு வந்து ஆஹ் இது வேணுங்கிற விவசாயிகள் வந்து ஆஹ் எழுபது பத்து பத்து ஐம்பது பத்தொன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் ஆஹ் பொருட்களையும் நாங்கள் வந்து கொரியர் பண்ணிடுவோம். ஆஹ் நன்றி.